செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன், மதுரையில் குளிப்பதற்காக கட்டிலின் அருகே வைத்திருந்த சுடுதண்ணீரில் ஏழு மாத குழந்தை தவறி விழுந்து படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பலனின்றி உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநகர் மாடக்குளம் மெயின் ரோடு பகுதியில் உள்ள கந்தன் சேர்வை தெருவை சேர்ந்த சேதுபதி விஜயலட்சுமி தம்பதியினருக்கு ஏழு மாதத்திற்கு முன்பாக பெண் குழந்தை பிறந்துள்ளது. சேதுபதி பரமக்குடியில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் இவர் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி விஜயலட்சுமி தனது ஏழு மாத பெண் குழந்தையை வீட்டில் உள்ள கட்டிலில் தூங்க வைத்துள்ளார். அப்போது கட்டிலின் அருகிலே குளிப்பதற்காக அருகில் உள்ள மின்சார இணைப்பின் உதவியுடன் வாட்டர் ஹீட்டர் மூலம் தண்ணீரை சுட வைத்துவிட்டு சமையல் அறையில் விஜயலட்சுமி சமைத்துக் கொண்டிருந்துள்ளார். அப்போது கட்டிலில் படுத்திருந்த குழந்தை திடீரென திரும்பி படுத்த போது கட்டிலில் இருந்து தவறி சுடுநீர் வாளிக்குள் குப்பரக்க கவிழ்ந்து விழுந்தது. இதனால் குழந்தை வேதனையில் அழுத குரல் கேட்டு பதறி எடுத்து ஓடிச் சென்ற விஜயலட்சுமி குழந்தையை வாளியில் இருந்து மீட்டுள்ளார். அப்போது சுடுதண்ணீரில் மூழ்கியதில் குழந்தைக்கு தலை முதல் மார்பு வரை கடுமையான காயம் ஏற்பட்டிருந்த நிலையில் குழந்தையை உடனடியாக தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சையில் இருந்த ஏழு மாத குழந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தது. இது குறித்து எஸ் எஸ் காலனி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதுரையில் ஏழு மாத குழந்தையின் தாயார் குளிப்பதற்காக வைத்திருந்த சுடுதண்ணீரில் குழந்தை தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன். மயிலாடுதுறை மாவட்டம் புரசங்காடு கிராமத்தில்